அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 4ல் கேட்கப்பட்ட இலக்கண குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த இலக்கண குறிப்புகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம இதே மாடலில் ஒரு 5 கொஸ்டின்ஸ் வரைக்கும் இப்போ எக்ஸாம்ஸில் அடிச்சிடலாம். வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது? இது 2014 Group 4ல் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி தூது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அவன் உழவன் என்பதன் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 2014 Group 4ல் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை குறிப்பு வினைமுற்று. ஃபஸ்ட்டு தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது செய்பவன், நிலம், கருவி, செயல், காலம், செய்பொருள், இந்த ஆறையும் வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அது தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வெளிப்படையாக காட்டாது, அது குறிப்பு வினைமுற்றுனா. அது மட்டும் இல்லாமல் காலத்தையும் வெளிப்படையாக காட்டாது. இன்னொன்று கருத்தாவை காட்டும் வெளிப்படையாக. இந்த இடத்துல கருத்தா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உழவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. ஸோ இது வந்து குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜென்ரலாக குறிப்பு வினைமுற்றை எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா அவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். அதை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது சரின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி தொகைநிலை தொடர் 6, தொகாநிலை தொடர் 9. இந்த தொகைநிலை தொடர் 6க்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் ஷோ ஆகும், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஃபோர்த்து கொஸ்டின், ஐ ஔ ஆகிய இரு எழுத்துக்களும் அழைக்கப்படும் விதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆப்ஷன் டி சந்தியக்கரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். முற்றிலுகர சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி கதவு. குற்றியலுகர சொல் அப்படின்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். கு சு டு து பு ரு, இதான் நம்ம குற்றியலுகர சொல் அப்படின்னு சொல்லுவோம். முற்றியலுகர சொல்னா வல்லின உகரம் வரக்கூடாது, அதாவது அந்த குசுடு துபுரு வரக்கூடாது. இடையின உகரமாக இருக்கலாம், இல்லாட்டி மெல்லின உகரமாக இருக்கலாம். அப்படின்னா தான் அது கரெக்டு. அப்போ இதுக்கு என்ன சரியான ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் சி கதவு தான் சரியான ஆன்சர். அதாவது இதில் என்ன வந்திருக்கு அப்படின்னா இடையின உகரம் வந்திருக்கு. உ அப்படிங்கிறது இடையின உகரம். அடுத்து சிக்ஸ்த்து ஒன் பாருங்கள். வினைமுற்றை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி படித்தான். அதாவது ஒரு வினை முற்று பெற்றதுன்னு சொல்லுச்சுன்னா அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், செவன்த் கொஸ்டின், தவறான ஒன்றை தேர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி இல்லை. மற்ற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய கிரு, கின்று, ஆண் என்று இதெல்லாம் என்னென்னா நிகழ்கால இடைநிலைகள். ஸோ இதில் பொருந்தாத ஒன்று எது அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், எயித்து கொஸ்டின், வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பண்புத்தொகை. அதாவது வண்ணம், வடிவம், அளவு, சுவை இதெல்லாம் பண்பு பெயர்கள். அதனால் இது பண்பு தொகையோட தொடர்புடையது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பிழையற்ற வாக்கியத்தை கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி வயலில் மாடுகள் மேய்ந்தன. அதாவது ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ பாருங்கள், மேய்ந்தது அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இது தப்புன்னு தெரியும். மேய்ஞ்சதுன்றதும் தப்புன்னு நம்மளுக்கு தெரியும். ஆப்ஷன் சியும் டியும் தான் குழப்பம். இதை குழப்பம் இல்லாமல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பன்மை வரும் பொழுது ந வரணும், ஒருமை வரும் பொழுது தூ வரணும். ஆனால் இந்த இடத்துல ஒருமை வராமல் பன்மை வந்துருச்சு. ஸோ இந்த ஆப்ஷன் தப்பு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பெயர் சொல்லின் வகையறிதல் நடிகன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நடிகன் அப்படின்னா என்னென்னா தொழிற்பெயர். ஆப்ஷன் சி தொழிற்பெயர். அடுத்து 11th question பாருங்கள், பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். இது எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான ஆன்சர் எது அப்படின்னா ஆப்ஷன் பி அயற்கூற்று. நேர்கூற்றுனா அந்த அப்பாஸ்ட்ரஃபி இதெல்லாம் இருக்கும், அதுவும் இல்லாமல் டைரெக்டாக பேசுகிற மாட்டம் இருக்கும். அயற்கூற்றுன்னா மற்றவங்க பேசுனதை சொல்கிற மாட்டம் இருக்கும், அதுதான் அயற்கூற்று. அயற்கூற்று எப்படி கண்டுபிடிக்கலாம்னா எந்த ஒரு அப்பாஸ்ட்ரஃபியும் இருக்காது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பொருந்தாத சொல்லை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் சரியான ஆன்சர் எது அப்படின்னா ஆப்ஷன் சி அண்ணன். ஏன்னா மற்ற மூணும் அளபடைகள், அதாவது ஏ செய்யுளிசை அளபடை, பி வந்து தளியி அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை, ஆப்ஷன் டி வந்து இன்னிசை அளபடை. இதில் பொருந்தாத ஒன்று இருக்கிறது என்னென்னா ஆப்ஷன் சி அண்ணன் அப்படிங்கிறதான் பொருந்தாமல் இருக்குது. ஸோ அதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், யாப்பு என்றால் டேஷ் என்பது பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி கட்டுதல். அதாவது நம்ம உடம்பு எப்படி தசை நரம்பு தோள்களால் கட்டப்பட்டு உள்ளதோ அது மட்டும் செய்யுள் உறுப்புகளால் கட்டப்பட்டு இருப்பது தான் யாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதுக்கு சரியான ஆன்சர் எது அப்படின்னா ஆப்ஷன் சி கட்டுதல். அடுத்து பாருங்க, தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 35. நம்மளுக்கு 5 தொடை தெரியும். அதாவது என்னென்னா எதுகை தொடை, மோனை தொடை, இயைபு தொடை, முரண் தொடை, அளபடை தொடைன்னு 5 இருக்குது. விகற்பம்னா வேறுபாடுகள். அதாவது இது வந்து ஒரு 7ஓட சேரும். அந்த 7 என்ன அப்படின்னா இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று. இந்த 7ம் இந்த 5 தொடைகளோடு இணைந்து தொகை விகற்பமாக மாறும். அப்போ ஐயேழு 35 அப்படின்னு வரும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட்பன்மொழி சொல்லை தேர்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மீ மிசை ஞாயிறு அப்படின்னு அதான் ஆன்சர். ஒரு பொருள் பன்மொழினா ஒரே பொருள் இருக்கணும், நிறைய சொற்கள் இருக்கலாம். இப்போ மீ அப்படின்னாலும் பாருங்க, இப்போ மீ அப்படிங்கிற ஒரு வார்த்தை, மிசை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. மீ அப்படிங்கிறது மேல் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் குறிக்குது. மிசைனாலும் மேலே அப்படிங்கிற ஒரு பொருளை தான் குறிக்குது. ஸோ பொருள் ஒன்று தான், ஆனால் சொற்கள் வேறு வேறு இருக்குன. அதனால் இது ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பெரு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி பெறுபவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வினையாளனையும் பெயர் என்னன்னா, ஒரு வினை வந்து வினையை குறிக்காம வினை செய்தவனை குறிக்கும், அதுதான் வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருள்கோள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி மொழி மாற்று பொருட்கோள். இதில் நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. ஆப்ஷன் ஏ அடிமறி மாற்று பொருட்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆனால் கரெக்டான ஆன்சர் மொழி மாற்று பொருட்கோள் தான். அதாவது ஒரே அடியில் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டா அது மொழி மாற்று பொருட்கோள். அந்த அடியவே மாற்றி மாற்றி நம்ம போட்டு பொருள் கொண்டுக்கிட்டால் அது வந்து அடிமறி மாற்று பொருட்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. யாழ் கேட்டு மகிழ்ந்தாள், இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை கருவியாக பெயர். இப்போ யாழ் கேட்டு மகிழ்ந்தாள்னா யாழை கேட்டு மகிழலை, யாழிலிருந்து வரும் இசையை கேட்டு தான் மகிழ்ந்தாள். அதனால் அது ஆகு பெயர், கருவிக்கு ஆகி வந்திருக்கு. அதனால் இது பேர் கருவியாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. எயிறு என்னும் சொல்லின் எவ்வகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னா பெயர் திரிச்சொல். அதாவது படித்தவங்களுக்கு மட்டுமே புரிஞ்சுது அப்படின்னா அது திரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எயிறு அப்படிங்கிறது என்னன்னா பெயர் திரிசொல். ஸோ பெயர் சொல்ல குறிக்கிறது. அந்த எயிறுன்னு சொல்லுவாங்களே, அந்த பல்லு எவுரு அந்த மாதிரி இது வார்த்தை மாட்டோம் இது. அதனால இது பெயர் திரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பெயரெச்சத்தை கண்டுபிடிக்க பெயரெச்சத்தில் கடைசியில் ஆ அப்படிங்கிற சவுண்டு வரும். இங்கே பாருங்க. அப்போ இதுக்கு சரியான வார்த்தை வந்த, ஆப்ஷன் சி வந்த. அதாவது பெயரை கொண்டு முடியும் எச்சம் தான் பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா?
அடுத்து பாருங்க 21, ஒருத்தாரை ஒன்றாக வையாரே இத்தொடரில் ஒருத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி வினையால் அணையும் பெயர். அதாவது வினையை குறிக்காம வினை செய்தவனை குறிக்குது. அதாவது இந்த ஒருத்தார் அப்படின்னா திட்டியவரை அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ஆன்சர் வினையால் அணையும் பெயர். அடுத்து பாருங்க, வா என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம் கேட்டிருக்காங்க. இப்போ பெயரெச்சத்துக்கு ஆ கொண்டு முடியுமா? அப்போ வினை எச்சத்துக்கு ஊ கொண்டு முடியும். இப்போ ஆப்ஷன் பி வந்து அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து 23rd question, உவமைத்தொகை இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி வெண்ணிலவு. மற்ற 3 உவமைத்தொகை, கயல்விழி உவமைத்தொகை, மலர்முகம் உவமைத்தொகை, தாமரை கண்களும் உவமைத்தொகை. இந்த வெண்ணிலவு அப்படிங்கிறது பண்புத்தொகை. ஸோ அதுதான் பொருந்தாமல் இருக்குது. அடுத்து 24th question பாருங்கள். இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என ஏற்றுக்கொள்ளப்படும் வலுவை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா வலு அமைதி. அதாவது இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குற பசுமாடை எப்படி கூப்பிடுவோம்னா லட்சுமி வந்துட்டா அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது அது வந்து அக்ரிணையாக இருந்தாலும், பசு அக்ரிணையாக இருந்தாலும் அது உயர்திணையாக நம்ம பாவிச்சு சொல்கிறனால அது வந்து இலக்கண ஆசிரியர்கள் தப்பாக இருந்தாலும் ஏற்றுக்குவாங்க, குற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பேர் அப்படின்னா வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இங்கு உடல்நிலை மெய்மயக்கத்தை குறிக்கும் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் உற்றார், ஆப்ஷன் சி. மெய்மயக்கம் ரெண்டு வகைப்படும். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்லுவாங்க. உடல்நிலை மெய்மயக்கம்னா மெய்யெழுத்துக்கு அப்புறம் அதே மெய்யெழுத்து வந்துச்சுன்னா உடல்நிலை, இல்லை ஒரு மெய்யெழுத்துக்கு பக்கம் வேறு மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, உற்றார் அப்படிங்கிறதுல இந்த இர் பக்கத்தில் இந்த ரா வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ராவை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இந்த உற்றார் இப்படி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து இந்த ராவை எப்படி பிரிக்கலாம்னா இர் கூட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கலாம். இந்த மெய் பக்கத்தில் அதே மெய் வந்திருக்கு இல்லையா, அதனால உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் சி உற்றார் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 26th பாருங்க, இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு கூறுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான விடை குறிப்பு வினைமுற்று. காலத்தை தெளிவாக காட்டாது, குறிப்பால் உணர்த்தும். அப்புறம் மற்ற அந்த தெரிநிலை வினைமுற்று இருக்கிறத தெரிநிலை வினைமுற்றுக்கு வர்றது வரக்கூடாது. இன்னொன்று வந்து என்னென்னா பண்பை உணர்த்தணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல அதனால் இது வந்து இல்லை அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்றாக மாறி இருக்கு.
அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி நாடு, நுங்கு, நெய்தல், நொச்சி. அதாவது அகர வரிசைப்படியில் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் லெட்டர் ஃபுல்லாக நா வரிசையில் இருக்கா, அதனால் நானா, நீ நீ, நூ நூ, நே நே, நை, நோ நோ, now அப்படின்ற லைன் தான் வரும். அதில் நா அப்படிங்கிறது நம்மளுக்கு மொதல் இதாகவே வந்துடுச்சு. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து 28th question பாருங்கள். பிழையற்ற வாக்கியம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, அதாவது ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அதாவது இது எப்படி சரி அப்படின்னு பாருங்களேன். இப்போ உயிரெழுத்து வரும் பொழுது இங்கே ஓர் அப்படின்னு வரணும். அதே மட்டும் உயிர்மெய் வரும் பொழுது ஒரு அப்படின்னு போடணும். அப்படி இருந்தால் தான் கரெக்டு. மற்றதுல தான் ஆப்ஷன் ஏ பி டிலலாம் மாறி மாறி இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து 29th question, தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடு. அப்போ அது என்ன சொல்லுவோம் நம்ம? அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ஷன் பி அன்மொழி தொகை. அதாவது என்னென்னா மற்ற உருபுகள்லாம் வந்துடும். அன்மொழி தொகையில் வந்து மற்ற உருபுகளும் வரும், அது இல்லாமல் மற்ற சொற்களும் உள்ளே போட்டு எழுதலாம். இப்போ கயல்விழி பேசினால் அப்படின்னா கயல்விழி அப்படின்னு மட்டும் இருந்தால் அது உவமைத்தொகை. கயல்விழி பேசினாலுங்கிறது அன்மொழி தொகை அப்படின்னு கயல் போன்ற விழிகளை உடைய பெண் பேசினாள் அப்படின்னு உள்ள நம்ம வார்த்தையை போட்டு எழுதலாம் இல்லையா? அதனால் இது அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, லாஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான விடை பாருங்க, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதுக்கு இந்த வல்லினம் மிகும் அப்படிங்கிற ஒரு மிகும் இடங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்கட் வீடியோ. அதை வச்சு சொல்கிறேன் பாருங்கள். சால தவ உரி சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அதாவது அந்த ஸ்டோரியில் என்ன வரும் அப்படின்னா, அதாவது அந்த குழந்தைங்க வந்து ஒரே மாட்டம் உரிச்சு வச்சுருப்பாங்க, அதனால் இந்த இது வல்லினம் மிகும் இடம். அடுத்து பாருங்கள், வன்தொடர் குற்றியலுகரம் பின் வல்லினம் மிகாது அப்படின்னு இருக்குது. வன்மையாக தொடர்ந்து திட்டினால என்னாச்சு, தொடர்ந்து திட்டுறாங்க அந்த குழந்தைங்கள. ஓகேவா? அடுத்து உவமை தொகையில் வல்லினம் மிகாது. அதாவது ஐக்கூல வந்து உவமையெல்லாம் போட்டு எழுதுவாங்க அந்த குழந்தைங்க. ஸோ இது வந்து அந்த ஷார்ட்கட்குள்ளே வரும். அந்த ஷார்ட்கட் வீடியோ பார்த்தா தான் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரியும். இதில் வந்து வினைத்தொகை மட்டும் வராது. ஸோ இது வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash Educationக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.